கற்பூர காந்தி தேகாய பிரம்மமூர்த்திதராய ச வேதசாஸ்திர பரிஜ்ஞாய தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கிரகங்களிலேயே அதிகமான வலிமை சக்தி வாய்ந்த ஒரு அற்புதமான கிரகம் என்பது செவ்வாய். செவ்வாய் கிரகம் வலிமையாக இருந்த பட்சத்தில் உலகத்தில் வந்து பல விசேஷமான நன்மைகள் நடக்கும். காலபுருஷ தத்துவ ராசிக்கு முதன்மையான வீடாகிய மேஷ ராசிக்கு ராசிநாதனாக விளங்கக்கூடியவர் செவ்வாய். அதே போல காலபுருஷ ராசிக்கு 8ஆம் வீடாக, அதாவது மர்மமான ஒரு மனித வாழ்க்கையில நமக்கு புரியாத எத்தனையோ விஷயங்கள் தெரியப்படுத்துறதுக்காக ஒரு மறைவு ஸ்தானமாக 8ஆம் வீடு ஆயுள் ஸ்தானமாக செவ்வாய் வீடு கொடுக்கப்பட்டது. அதனுடைய பொருள் என்ன என்று பார்த்தால், காலபுருஷ தத்துவ ராசிக்கு ஆரம்ப வீடு செவ்வாய்ன்னா பூமி, பூமிக்காரகன். பூமி மேல வாழ்கின்ற சமஸ்த ஜீவராசிகளை அரவணைக்கும் தன்மை வந்து பூமிக்கு உண்டு. பூமியிலிருந்து தோன்றிய எல்லா பொருள் பூமிக்குள்ளே செல்கின்றது. இதுதான் அந்த பூமியினுடைய பரம தத்துவம். பஞ்சபூத தத்துவங்களிலேயே முதன்மையான தத்துவம் பூமி தத்துவம். அதுதான் பிருத்வி தத்துவம்னு சொல்லுவா. செவ்வாய் பலமா இருந்தா பூமிக்காரக்கனாகவும் பல தோட்டம் துறவிகள் நிலப்புலன்களை வாங்கக்கூடிய ஆற்றல மிக்கவனாகவும் இருப்பார். அதிகார அந்தஸ்துல அரசு போக வாழ்க்கை பெறதுக்கு செவ்வாய் ஜாதகத்துல பலமாக இருக்க வேண்டும். டிசம்பர் 28ஆம் தேதி செவ்வாய் பெயர்ச்சி நடக்குது. ஒவ்வொரு செவ்வாய் பெயர்ச்சி வரும்போது மிகப்பெரிய குழப்பங்கள் வரும். நமக்கு டிசம்பர் 28ஆம் தேதி செவ்வாய் பெயர்ச்சி நடந்தது. 2024 பிப்ரவரி 5ஆம் தேதி வரை செவ்வாய் வந்து 45 நாட்கள் தனுசு ராசியில் அமரப்போகிறார். அதே சென்ற செவ்வாய் பெயர்ச்சி நீங்கள் பார்த்தீங்கன்னா நவம்பர் 16லேருந்து டிசம்பர் 28 வரைக்கும் இருந்தது. இந்த காலகட்டத்தில் அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் மறைஞ்சதுனால அதிகார வர்க்கத்தில் ஏராளமான மாற்றங்கள் ஏற்பட்டிருக்குது. அதாவது உலகளவில் நான் சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் 8 கெட்ட ஸ்தானமாக இருக்கிறதுனால, செவ்வாய் நெருப்பு கிரகமாக இருக்கிறதுனால போர்கள், ஏன்னா செவ்வாய் என்ன நெருப்பு கிரகம் இல்லையா, வெடிகள், ஆபத்துகள், ஏராளமான தொந்தரவுகளை உலகம் சந்தித்ததுன்றதுல எந்த மாற்று கருத்து இல்லை. அதுக்கு என்ன காரணம்னா, கும்பத்தில் இருக்கின்ற சனி பகவான் வந்து அதாவது விருச்சிகத்தில் இருக்கின்ற செவ்வாயின்னு பார்க்கின்றார். அதே செவ்வாய் வந்து 4ஆம் பார்வையாக சனி பகவான் பார்த்திருக்கிறது. சனி பகவான் 10ஆம் பார்வையாக செவ்வாயின்னு பார்த்திருக்கிறார். இங்க என்ன பொருள் வைத்து கொள்ள வேண்டும் என்றால், செவ்வாய் வந்து பூமி, சனி வந்து ஆயுள். பூமி மேல் இருக்கின்ற மனிதர்களுடைய ஆயுள் காரணமின்றி பறிக்கிறதுக்காக இந்த செவ்வாய் சனியோட பார்வைகள் வரும் என்றது நாம் நன்றாக உணர வேண்டும். எப்போ செவ்வாய் சனியை பார்த்தானோ, செவ்வாய் சனி கூட்டணியாக இருந்திருக்குது. உலகத்தில் பூகம்பத்திலேருந்து ஆரம்பித்து மக்களை வந்து ஏதோ ஒரு பஞ்சபூத காரணத்தினால், நெருப்பினாலேயோ விபத்தினாலேயோ பூமினாலேயோ அதாவது பூகம்பத்தினாலேயோ பூமி சரிவு ஏற்படுறதுனாலேயோ வெடினாலேயோ யுத்தங்களாலேயோ மனிதருடைய வாழ்க்கை வந்து பறிபோகின்றது என்றது பொருள். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து இப்போ இந்த செவ்வாய் பயிற்சி அந்த அஷ்டமஸ்தானத்தை தாண்டி தன்னுடைய சொந்த வீடாகிய விருச்சிகத்திலிருந்து பாக்யஸ்தானமாகிய காலபுருஷ தத்துவராசிக்கு பாக்யஸ்தானமாகிய 9வது வீட்டுக்கு தனுசுல வந்து செவ்வாய் பயிற்சி ஆகின்றது. அப்போ உலகம் வந்து மிகப்பெரிய நன்மை சந்திக்க போகுது என்று பொருள். இதுக்குன்னு செவ்வாய் நல்ல இல்லைன்னா உலகத்துல பயங்கரமான கஷ்டங்கள் வந்துடும். செவ்வாய் நெருப்பு கிரகம், செவ்வாய் வந்து யுத்த கிரகம், செவ்வாய் வந்து போர் கிரகம், போராளி, விடா பிடிச்சி, அதாவது சண்டை விட மாட்டான். செவ்வாயிலும் ஆரம்பிச்சது எதுவும் வந்து விடாது. சண்டைகள் அண்ணன் தம்பிக்குள்ள சண்டைகளை பாருங்க, 30 வருஷமா நீடிக்கும். 2 பேர்ல ஒருத்தர் காலியாகிற வரை சண்டை தொடர்ந்து நீடிச்சுக்கிட்டு தான் இருக்கும். செவ்வாய் ரத்த உறவுல சண்டைகள், பங்காளி சண்டைகள் நீங்கள் பார்க்குறீங்க, பல தலைமுறை நீடிக்கும். இதெல்லாம் தப்பு. செவ்வாயினால் வரக்கூடியது தான் இந்த பிரச்சனை பூரா. அப்போ செவ்வாய் வந்து ஒரு கோவக்காரகன். ஆக செவ்வாய் பயிற்சி இருக்கும்போது ஒவ்வொரு பயிற்சிக்கு இதுக்கு இவ்வளோ முக்கியத்துவம்னா செவ்வாய் பயிற்சிக்கு ரொம்ப முக்கியத்துவம் தர வேண்டும். ஒவ்வொரு கிரகத்துக்கு நம்ம முக்கியத்துவம் தர வேண்டும். ஏன்னா செவ்வாய்னா பூமி சம்பந்தமான லாவாதேவிகள் நடக்கிறது, பூமி சம்பந்தமான பிரச்சனைகள் வருது, கோர்ட்டு சம்பந்தமான பிரச்சனைகள், போலீஸ் துறை சம்பந்தமான வழக்குகள், சீருடை துறைகளில் மாற்றங்கள், மிலிட்ரி முப்படைகளில் மாற்றங்கள், நாட்டுக்கு சம்பந்தமான எல்லா வகையான சீருடை துறைகளில் திடீர்னு குழப்பங்களோ அல்லது உயிர்வான் நிலைகள் அடையிறதுக்கு செவ்வாயினுடைய காரகத்துவம் ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. எல்லாத்தையும் விட செவ்வாய் வந்து இரத்த காரகன். இரத்த உறவுகளில் வந்து நல்ல ஒரு சுமூக உறவு நீடிக்க வேண்டும் என்றால் செவ்வாய் பலமாக இருக்க வேண்டும். ஆக செவ்வாய் தனுசு பிரவேசம் 28/12/2023 இருந்து 5/2/2024 வரை 45 நாட்டுகள் யுவராஜாவாக செவ்வாய் வலம் வருகிறார். 12 ராசிகளுக்கு எத்தகைய ஒரு யோகத்தை பூமிகாரகன் தருவார், எத்தகையான ஒரு அதிருஷ்டத்தை அள்ளி கொடுப்பார், செவ்வாயினால எத்தகையான நன்மைகள் திகழப்போகிறது என்றது இந்த பதிவின் மூலமாக ஒவ்வொரு ராசி அலசுவோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
கற்பூர காந்தி தேகாய பிரம்மமூர்த்தி தராய வேதசாஸ்திர பரிஜாய தத்தாத்திரேய நமோஸ்துதே. செவ்வாய் பயிற்சியில் வந்து துலாம் ராசி அன்பர்களுக்கு எத்தகைய நன்மைகள் நடக்கப் போகிறது என்றது. ஏன்னா செவ்வாய் பயிற்சி ஒவ்வொன்றும் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். காரணம் என்றால் செவ்வாய் பூமிக்காரக்குன்னு தைரிய வீர விக்கிரமங்கள், அதாவது ஒரு ஒரு துணிஞ்சு செயல்படக்கூடிய ஒரு ஆற்றல் கொடுக்கக்கூடிய ஒரு முப்படைகளில், அதாவது சீருடை பணிகளில் வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை உருவாக்கக்கூடியது, போர்கள் உருவாக்கக்கூடிய கிரகம் செவ்வாய். ஆக துலாம் ராசி அன்பர்களுக்கு அவருக்கு 2 7 கூடிய ஆதிபத்திய சிறப்புகளை பெறுகிறான் செவ்வாய் பகவான். அவர் இப்போ 3ஆம் இடத்துக்கு வருகிறார். அதாவது 3ஆம் இடத்துல வந்து கிட்டத்தட்ட பிப்ரவரி 5ஆம் தேதி வரை சூப்பரா வலிமையான நிலையில் இருக்கிறார். 3ல செவ்வாய் வந்தா என்ன, 3 என்ன என்ன, முயற்சி ஸ்தானம், வெற்றிகள் ஸ்தானம். வெற்றிகள் ஸ்தானத்துல செவ்வாய் வந்தா வெற்றிகள் மேல் வெற்றி மேல் வெற்றி குவியும் என்று அர்த்தம். 3ஆம் வீட்டுல செவ்வாய் வந்தா நீண்ட வருஷங்களா துணிஞ்சு செய்ய முடியாத பல வேலைகள் நீங்க வந்து செஞ்சு முடிப்பீர்கள். அது ஒண்ணு. 3ஆம் இடத்துல வந்தா இளைய சகோதரர்கள் வலுவடைகிறார்கள். காரணம் என்றால் அந்த செவ்வாய் மேல குரு பார்வை விழுகிறது. குரு எங்க இருக்கிறார்? மேஷத்துல இருக்கிறார். ஸோ மேஷத்துல இருந்து குரு பகவானுடைய பார்வை வந்து செவ்வாய் மேல விழுகிறதுல குரு பரிவர்த்தனை யோகம் ஏற்படுகிறது. அதாவது செவ்வாய் குரு ராசி பரிவர்த்தனம் பெறுகிறார்கள். இது மிக விசேஷம். அதாவது செவ்வாயும் குரு பரிவர்த்தனமானாவே பணம் பூமி பரிவர்த்தனமாகும். இப்போ நீண்ட வருஷங்களா நீங்கள் ஏதோ ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருப்பீங்க, ரியல் எஸ்டேட்டில் கேபிட்டல் பண்ணியிருப்பீங்க, முதலீடு போட்டிருப்பீங்க, உங்களுக்கு நல்ல விற்பனை ஆயிருக்காது, பணம் வந்திருக்காது. இந்த டைம்ல திடீர்னு குருமங்கள யோகம் வர்றதுனால, குரு பரிவர்த்தனம் ஏற்படுறதுனால இது வந்து மிக விசேஷமான ஒரு பொற்காலமாக அமைந்துவிடும். நிறைய ராசிக்காருக்கு வந்து நீ உண்மையை சொல்லணும்னா இந்த காலகட்டத்தில் நிறைய பணம் வரும். காரணம் என்றால் பூமிக்கு சம்பந்தமான வியாபாரங்கள் அதிகமாக நடக்கக்கூடியது, ஆன்மீக வளர்ச்சிகள், ஆன்மீக சம்பந்தம். ஏன்னா குருமங்கள யோகம் வந்து மங்களம் வந்து சுப நிகழ்ச்சிகள், மங்கள காரியங்கள்னு சொல்லக்கூடிய செவ்வாய் குரு பகவான் புனிதமான மங்கள சடங்குகள், கோவில கும்பாபிஷேகங்கள், ஆன்மீக வளர்ச்சி, ஆன்மீகத்துல ஒரு உயர்ந்த நிலை, மகான்களை சந்தர்சனம் என்பது, மகான்களை அருளாசி பெறுவது என்பது, சித்தர்களை ஞானம் அடைகிறது என்பது, இது போன்ற நிறைய விஷயங்களை வந்து இந்த செவ்வாய் சனி பரிவர்த்தனை நடக்கும்போது குரு வழிகாட்டுதல். ஒரு விதத்துல செல்லணும்னா குருமங்கள யோகம்னா குருமகான்கள் அருளாசி மூலமா பல காரியங்கள் நடக்கும்ன்றது அதனுடைய பொருள். அது ரொம்ப ரேரா வரக்கூடிய ஒரு கன்சிக்வன்ஸ். இப்போ நமக்கு என்ன ஆயிடுத்து, செவ்வாய் வந்து மூணாம் வீட்டில் இருக்கிறார் முயற்சி ஸ்தானத்துல. ஸோ ரெண்டு ஆதிபத்திய சிறப்புகள்னா நீங்க எங்கே சென்றாலும் முன்னே நம்ம வாக்குக்கு வந்து செல்வாக்கு சொல்வாக்கு எல்லா இடத்துல பாதிக்கப்படும். நம்ம குடும்பத்திலேயே நம்மளுடைய பேச்சு கேட்டிருக்க மாட்டாங்க. ஆனால் இப்போ வந்து செல்வாக்கு செல்வாக்கு உயரும், உயர்ந்த அந்தஸ்து பெறக்கூடிய நிலைகள், குடும்பத்துல ஒரு குதூகலம் உண்டாகும். கணவன் மனைவி வரையில மாமனார் ஏதோ ஒரு பூமி தரேன்னு சொல்லியிருப்பாரு, வீடு தரேன்னு சொல்லியிருப்பாரு, கொடுத்திருக்க மாட்டாங்க. இல்லை திடீர்னு அவங்களுக்கு ஏதாவது ஒரு செட்டில்மெண்ட் ஆகி பணம் வந்து அந்த பணம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உதவக்கூடிய ஒரு அமைப்பாக தேடி வருகிறது. மூணாம் இடத்துல இருக்கிறதுனால தான் நல்ல விசேஷமான பலம். அதுவும் ஜனவரி 15ஆம் தேதி வரை அவர் வந்து செவ்வாய் சூரியனோடு சேர்ந்திருக்கிறாரு. அந்த பார்வைன்னு வந்து குரு பார்க்கிறாரு. அரசாங்க உத்தியோகத்துக்கு நிறைய பேருக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். காரணம் எல்லாம் சூரியன் செவ்வாய் அரசு கிரகங்களை, இந்த அரச கிரகங்களை வந்து குரு பகவான் பார்க்கிறாரு. அப்போ வந்து அரசு உத்தியோகத்துல வந்து நிறைய பேருக்கு வந்து அந்த காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எழுதுறவங்களுக்கு, இந்த டிஎன்பிஎஸ்சி எழுதுறவங்களுக்கு, போலீஸ் துறையில வேலைகளுக்காக தேடுறவங்க, ஈபியில வேலைக்காக தேடுறவங்களுக்கு நிறைய பேருக்கு அந்த வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு உண்டாகின. அதாவது சீருடை பணிகளில் வந்து நல்ல வேலைகள் கிடைக்கிறதுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த ஜான்வரி டு பிப்ரவரி நமக்கு இருக்கின்ற காலகட்டம், பிப்ரவரி 5ஆம் தேதி வரை. அது மட்டும் இல்லாம இப்போ மூணுன்றது வந்து முயற்சி. இந்த மூணுல இருக்கின்றவர் ஒன்பதாவது வீட்டை பார்க்கிறார். ஆக பித்ராஜ்யத்தை வழிய பூமி கிடைக்கும். முன்னோர்கள் வழியே நமக்கு வந்து கோவில் கும்பாபிஷேகங்கள் நடத்தாமல் இருந்திருக்கலாம், கோவில் குலதெய்வத்தினுடைய அருள் கிடைக்காம இருந்திருக்கலாம், முன்னோர்கள் வழியா அண்ணன் தம்பி பாகப்பிரிவினை ஆகாமல் இருந்திருக்கலாம். அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் நமக்கு தேடி வரும். மிக நன்மைகள் நடக்கக்கூடிய காலமாக அமைந்து. ஆக துலாம் ராசிக்கு 2, 7 சிறப்படைகிறதுனால இந்த வாக்கு வல்லமை என்பது, இந்த கணவன் மனைவிக்கு அரசாங்க வேலை என்பது கட்டாயம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். அது மட்டுமில்லை, எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்டம் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. துணிஞ்சு செயல்படுங்கள், நிச்சயமாக நினைச்சது நடக்கக்கூடிய ஒரு நிலை. இதன் விளைவாக நமக்கு என்னன்னா பூர்வீக சம்பந்தமான சொத்துக்களை தேடி வரும். அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் ஒரு உயர்வை, உத்தியோகத்தில் ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் வந்து திடீர்னு ஒரு இடம் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. நீங்கள் உங்களுக்கு அந்த இடத்துக்கு போனா நல்லா இருக்கும்னு உங்கள் மனசு சொல்லுது. அந்த இடத்துல ஒரு இடம் மாற்றம் ஏற்படும். மேலதிகாரி நம்மளை வந்து மன உளைச்சலுக்கு ஆளாக்கப்பட்டிருப்பாங்க. அந்த மேலதிகாரிகள் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. பூமி சம்பந்தமாக நீண்ட நாட்டுகளில் கோர்ட்டில் கேஸ் நடந்து லாவாதேவி முடியாமல் இருந்திருக்கும். இந்த டைமில் டக்குன்னு வந்து கேஸ் முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது விற்பனை பண்ண அதன் மூலமாக புதிய தொழில் தொடங்கி நல்ல முன்னேற்றம் அடைவீர்கள். வெளிநாட்டில் வேலைக்காக ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பீங்க, வேலை கிடைக்கும். ஏன்னா துலாம் ராசி நம்மளுக்கு 10ஆம் வீடு சந்தன வீடு வருது. சந்தன வீடு கடல் தாண்டி போகக்கூடிய ஒரு தொழில். ஆக சிறப்பான ஒரு யோகம்.
குரு பார்வையில் சூரியன் செவ்வாய் வர்றதுனால மிக நன்மைகள் நடக்கும். ஆக துலாம் ராசி நம்மளுக்கு இந்த காலகட்டம் அவங்க செய்யும் தொழிலை எதிர்பாராத பண வரவு, குடும்பத்தில் ஒரு செல்வாக்கு என்பது, எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி என்பது, புதுசாக வண்டி வாகனங்களை வாங்கக்கூடிய நிலை என்பது, அது மட்டும் இல்லாமல் பிள்ளைகள் வழியாக வெளிநாட்டுக்கு செல்வது என்பது, கடன்கள் அடைத்தல், மேலும் புது கடன் வாங்கி இடம் விற்பனை இடம் வாங்கக்கூடிய நிலை என்பது, கணவன் மாமனார் மாமியார் சொத்து தேடி வருது என்பது, எதிர்பாரா தனவரவு என்பது, பாக்கியம் தந்தை வழியாக ஏதோ ஒரு சொத்து கொடுப்பாங்க, அது நம்ம பண்ணிக்கலாம், அந்த மாதிரி ஒரு அதிர்ஷ்டம். உத்தியோகத்தில் ஒரு உயர்வு, செய்யும் தொழில் ஒரு லாபம், லாபம் தான் நமக்கு வேணும், அந்த லாபம் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, விரயங்களை கட்டுப்பாட்டில் வரும். இதெல்லாம் ஏன் நடக்குதுன்னா அந்த செவ்வாய் வந்து குரு பரிவர்த்தனையில் இருக்குது. செவ்வாயும் குரு பரிவர்த்தனை யோகம் பெறுகிறார்கள். குருமங்கள யோகம் வந்து மிக விசேஷமானது. நாட்டில் வந்து ஏராளமான பல நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்பு என்பது, கோவில் கும்பாபிஷேகம், கோவில் கட்டுதல் போன்ற புனித சடங்குகள் வந்து ஏராளமாக நடக்கும். சர்வேஜனா சுகினோ பவந்தி.